இருக்கிறதுலே நமக்கு ஒத்து வராத ட்ராக் சிறகடிக்க ஆசையில் அப்படின்னா வந்து நம்பர் 1 ட்ராக் இந்த அருணோட ட்ராக் தான். சம்மந்தமே இல்லாமல் கொண்டு போய் ஏற்கனவே நம்ம இந்த சீதா கேரக்டரையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு மாதிரி மண்டையை கழுவி ஒரு மாதிரி நெகட்டிவாக மாற்றிடுவாங்களோ நான் பயப்படுற மாதிரி தான் கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி எப்பயும் போல் ரோஹிணி திரு திரு திருன்னு முழிக்கிற காட்சிகள். ரோஹிணி முன்னாடியே வந்து முத்துவும் மீனாவும் வந்து அந்த அம்மா கிட்ட ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அவங்க வேற திருப்பி திருப்பி சொல்லிட்டு போகிறாங்க, நான் பாவி பாவிங்கிறாங்க, எதையோ மறைச்சிருக்காங்க அப்படின்னா ஸ்ருதி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க பொண்ணு கூட தான் இப்போ வந்து கிறிஷ் இருக்காருன்னா அந்த பொண்ணுக்காக தான் கிறிஷ் இங்கே விட்டு போனாங்கன்னா அப்போ அந்த பொண்ணு நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா அப்படின்னு வந்து கேட்க, அது யாராக இருந்தால் நமக்கு என்னன்னு மனோஜ் ஆட்டத்தை கலைச்சி விட்றாரு. அப்படியே திரு திருன்னு முடிச்சிட்டு இருந்த ரோஹிணி ஆமாம் ஆமாம் மற்றவங்க பேச்சு நமக்கு எதுக்கு அப்படிங்க உடனே கூட சேர்ந்து விஜயாவும் வந்து மற்றவங்க பேச்சு நமக்கு எதுக்குங்கிறாங்க. இது எத்தனை தடவை நடந்துருச்சுன்னு மட்டும் பாருங்க இந்த இடத்துல வச்சு. இதே மாதிரி ஒரு விஷயத்த பேச வருவாங்க, இந்த ஆட்டத்தை கலடா கலடா அப்படின்னு சொல்லிட்டு சூனாப்பானா கலப்பாரில் அந்த வடிவேல் படத்தில் அந்த மாதிரி தான் வந்து குடு குடு குடுன்னு வந்து வந்து துரத்தி விட்டு போ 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 போடா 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 அப்படின்ட்டு இதை பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ இப்போ இது கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து முடிக்கிறாங்க இப்போ வந்து ரோஹிணி. ஆனால் அந்த மர்மம் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கலாம் நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் அப்படின்ட்டாங்க முத்து. என்னைக்காச்சும் ஒரு நாளுங்கும் போதே தெரியும் இப்போதைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த அருண் என்ன பண்ணுறாரு, நல்லா பிளான் பண்ணி யோசிச்சுட்டு நேராக கிளம்பி வீட்டுக்கே வந்துட்டு சீதா கிட்டக்க நான் இதெல்லாம் சொல்ல வேணாம் தான் நினைக்கிறேன், இன்றைக்கி பேசாமல் லீவ் போட்டிருக்கலாம் அப்படி இப்படின்னு வந்து பேசி அந்த செல்வமும் அவர் மச்சானும் வந்தாங்க. வந்து என்கிட்ட வந்து லஞ்சம் கொடுக்க பார்த்தாங்க, என்கிட்ட திமிரா நடந்துக்கிட்டாங்க, எல்லாரும் முன்னாடியே நான் வாப்போன்னு பேசினாங்க, நானும் மாமாவுக்காக தான் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன், பயந்துட்டியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல, அடுத்த தடவை இப்படிலாம் பண்ணால் வந்து அவங்களாம் சும்மா விடாதீங்க, யாராக இருந்தாலும் சரி உங்கள் நியாயம் உங்கள் நீதி உங்கள் டிக்னிட்டி இதெல்லாம் தான் முக்கியம் அப்படின்னு சீதா சொல்லிடுறாங்க. இப்படி பண்ணக்கூடிய ஆட்களாக இவங்கெல்லாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிற இடத்த அவங்க தாண்டிட்டாங்க. ஏன்னா வந்து தன்னுடைய கணவர் தான் அவங்க நம்பணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. தன்னுடைய கணவர் நம்மள்ட்டலாம் நல்லா தானே இருக்காரு, அப்போ அப்படி தான் ஊர்லேயும் இருப்பார் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. இதுக்கு நடுவில் செல்வம் இதை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டு இதை வந்து முத்து கிட்ட சொல்ல வேணாம்னு நினைக்க அவங்க எல்லாருமே வந்து இன்னும் காண்டில் தான் இருக்கான் போல அவன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கடைசியில் முத்துக்கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. முத்து நான் அவனை போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போகும்பொழுது தயவு செஞ்சு வேணாண்டா, பெரிய பிரச்சனை ஆகிடும், என்னால் இந்த பிரச்சனை வேணாம்னு திருப்பி திருப்பி செல்வமும் சொல்லி பார்க்குறாரு, நீ போகாதடா அப்படின்ட்டு. இதை அப்படிலாம் விட முடியாது, நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன பண்ணுறாரு, கட கட கடன்னு கிளம்பி நேராக சீதாவோட ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு சீதாட்ட பேசுகிறாரு. செல்வம் எனக்கு இன்னொரு அண்ணன் தம்பி மாதிரி, நீ எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான், உங்கள் மேலே வந்து நான் குடும்பத்தோரால தான் நான் யோசிக்கிறேன், ஆனால் வந்து அந்த மாதிரி அருண் யோசிக்கிறது இல்லை, அடிக்கிறதுக்கான உரிமையை யார் கொடுத்தா, திட்டுறதுக்கான உரிமையை யார் கொடுத்தா, எனக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியுங்கிறார். தெளிவாக சொல்ல மாட்டார், எல்லாத்தையும் கேப் விட்டு கேப் விட்டு மட்டுமே பேசுகிறார். அதனால அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அவர் சொன்னதான் நியாயம்னு நினச்சிப்பாங்க. இப்போ தெளிவாக இதான் சீரியலில் இருக்கக்கூடிய விஷயமே வந்து இந்த மிஸ்கம்யூனிகேஷனால் வரக்கூடிய இஷ்யூஸ் தான். இங்கே இப்படி நடந்துச்சு, இவன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இவர் இப்படி சொல்லலையே, இந்த கதைக்கும் இந்த கதைக்கும் ஒரு மிஸ்மேட்ச் இருக்கே அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தாலே சீதாவுக்கு உண்மை புரியும். ஆனால் அப்படி சீதாவையும் ஒரு குழப்பத்திலேயே வச்சிருக்கமா வச்சுட்டு அடுத்த தடவை நான் வந்து அவனை சும்மா விட மாட்டேன், நான் உனக்காக தான் பார்க்குறேன் அப்படின்னு மிரட்டிட்டு போக, என்ன என் புருஷனை மிரட்டுறதுன்னு இப்போ இவங்க மனசுலையும் லைட்டாக தோன்ற மாதிரி இப்போ கதையை லைட்டாக கொண்டு போகிறாங்க. இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி சீதாவுடைய கதாபாத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வில்லனாக்குறதுக்கும் வில்லியாக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கோவப்பட்டு வந்து ஓம் புருஷன் ரவுடி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை என்னைக்கு வேணாலும் சொல்லுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அங்கே கிறிஷ் ரொம்ப ஒரு மாதிரி என்ன கண்ட்ரோலே பண்ண முடியாதபடி கத்திக்கிட்டு அழுதுட்டு வந்து சாப்பிடாம இருந்து அந்த டீச்சர்ஸ்லாம் பிரச்சனை பண்ணிருக்காருன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதை மகேஸ்வரி கால் பண்ணி வந்து இப்போ ரோஹிணிகிட்ட சொல்ல, ரோஹிணி பாத்ரூம்குள்ள வந்து தனியாக கால் பண்ணி ஏன்டா அப்படி நடந்துக்கிற, இப்படி பண்ணாதடா அப்படின்னா நீ என்னை வந்து கூப்பிட்டு போ, நான் இங்கே இருக்க மாட்டேன், முடியாது முடியாது முடியாதுன்னா அப்புறம் நானும் பாட்டி மாதிரி காணாமல் போயிடுவேங்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பையனை சின்ன வயசில் பிளாக்மெயில் பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து தனக்கு வேணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுலாம் பேசிக்கிட்டு இருந்தால் அந்த பையனுடைய ஒரு சைக்கே மாறிடும். அவரோட சைக்கலாஜிக்கலாக அந்த ஆளே வந்து ஒரு மாதிரி ட்ராமா சைல்டாகி அது பின்னாடி வளர வளர ஏகப்பட்ட வகையில் பிரச்சனைகள் கொண்டு வரும். பிஹேவியரல் இஷ்யூஸ் வரும், மென்டல் இஷ்யூஸ் வரும்னு எல்லாமே வரும். அத்தனை பிரச்சனைகளை அத்தனை டார்ச்சரை அந்த அம்மா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இப்போ தன்னோட பிள்ளைக்கு. உடனே வந்து அவன் ஐயோன்னு பயந்துக்கிட்டே வந்து நான் இனிமேல் ஒழுங்காக இருக்கேன்னு ஃபோனை கட் பண்ணிடுறான். வேறு வழியே இல்லை, நான் இப்படி தான் பண்ண வேண்டியது இருக்குங்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ருதியோட அம்மா சேர்ந்து வந்து வேணும்னே பிரச்சனை பண்ணி நீத்துவோடைய ரெஸ்டாரண்ட்லேருந்து இவரை வர வைக்கிறாங்களா இல்லை நீத்துவே ஏதாவது பிளான் பண்ணுறாங்களான்னு தெரில. ஏதோ ஒரு திருட்டுத்தன வேலைகள் அடுத்து நடக்க போகுது. ஸோ அந்த திருட்டுத்தன வேலைகளை பற்றி தான் வந்து அடுத்த ட்ராக்குங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you. அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டோ இல்லை இன்றைக்கி மதியானமோ வந்து இன்னொரு ஒரு கற்பனை எபிசோடாக இப்படி போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு what if அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சீரீஸ்லாம் வந்து போடலான் இருக்கும். அது வந்து சிறகடிக்காசையிலையும் ஒரு இது போடலான் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். Thank you.